ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
இன்னைக்கு உலகமே வெற்றியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. கிடைச்சா கொண்டாடிட வேண்டியதுதான். ஆனால் அந்த வெற்றி கைக்கு வராமல் இருக்குது. கொண்டாட்டம் திண்டாட்டமாக மாறுது. ஆனால் சாய்பாபாவோட குழந்தைங்களுக்கோ வெற்றி அப்படின்றது திண்டாட்டம் கிடையாது. கொண்டாடுவதற்காக நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ சீக்கிரம் வருதுன்றத அவங்கவுங்க கையில் பொறுத்து அமையுது. வாரத்தில் 7 நாள், மாசத்துல 30 31 நாள். இந்த வாரத்தில் 7 நாட்களும் சாயப்பா நம்முடன் இருக்கிறாரா, அதை பொறுத்து வெற்றி உறுதியளிக்கப்படுகிறது. அது வெகு விரைவில் கிடைக்கவும் காரணமாக அமையுது. அப்போ வாரத்தில் 7 நாட்களில் நான் 2 நாள் சரியில்லை அப்படின்னா 5 நாள் தான் நம்ம நல்லா இருந்தோம், மீதி 2 நாள் சரியில்லை. அப்போ மாசத்துல கிட்டத்தட்ட 10 நாள் நம்ம சரியில்லை, மீதி 20 நாள் நம்ம சரியா இருந்தோம். அந்த ஏன் 2 நாள் 3 நாள் சரியில்லைன்னா நாம அன்றாட கடமைகளை செய்வதை நிராகரிக்கிறதும் ஒரு முக்கிய காரணமாக அமையுது. ரெண்டாவது, அந்த காரணத்தை நிராகரிக்க நாம பல கவலைகளை நம்ம திணிக்கிறதும் காரணமாக அமையுது. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு நாளையும் நாம் சிறப்பாக ஆக்குறோமா? சிறப்பாக ஆக்கி கடவுள் நம்ம கூட இருக்காருன்ற ஒரு உணர்வோட நாம் இரவு தூங்க போகிறோமா? இதை எல்லாம் பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்றத தீர்மானிக்கப்படுது. அப்போ வெற்றி எங்கே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறத தாண்டி நாம் எதிர்பார்க்காமலே இருந்தாவே அந்த வெற்றி ஆட்டோமேட்டிக்காக வரும். நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். நாம் செய்யக்கூடிய கடமைகளை கொஞ்சம் கூட நிறுத்தாம, வேகத்தை குறைக்காம, முழு கவனத்தோட செய்து அதை அவருக்கு காணிக்கையாக்கணும் ஒரு ஒரு நாள் இரவும். இதை உங்களால் தினந்தோறும் செய்ய முடிந்தா உங்களுக்கு வெற்றின்றது எட்டக்கூடிய தொலைவில் இருக்கு. அப்போ சில பேர் இதெல்லாம் செய்யல, அப்போ வெற்றி கிடைக்காதா? வெற்றி கிடைக்கும். ஆனால் அதாவது வெற்றின்றது 100க்கு 100 மதிப்பெண் வாங்குறவங்களும் வெற்றி அடைஞ்சவங்க தான். ஒரு 35 மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்னு சொல்லி அந்த மார்க்கை எடுத்தவங்களும் வெற்றி அடைஞ்சவங்க தான். அப்போ நாம எந்த மாதிரியான வெற்றியை தேர்ந்தெடுக்கிறோன்றத நம்ம செயல்களை பொறுத்து, நம்ம எண்ணங்களை பொறுத்து, நம்ம உழைப்பை பொறுத்து அது அமையுது. அப்போ அதை நாம சரியான முறையில் கணிச்சு அதற்கு உரிய வழிகளை கவனத்தை வச்சு வேற எதுலையும் மனசை செலுத்தாம இருந்துட்டோம் அப்படின்னா உங்களோட வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். ஸோ நிறைய பேருக்கு வெற்றி பெறணுன்ற எண்ணம் மட்டும்தாங்க இருக்கு. அதை தாண்டின வழிகள் தெரியல. இல்லை வழிகள் இருந்தாலும் அந்த வழிகளை அது உடனுக்கு உடனே பயணத்தை ஆரம்பிக்கல. ஸோ இதன் மூலமாகவும் வெற்றிகள் தள்ளி போடுது, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வெற்றி கிடைக்கலன்னா நிச்சயமாக அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும். என்னங்க கடைசியில் அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போயிட்டீங்களே, அப்போ இந்த ஜென்மத்தில் கிடைக்காதான்னு கேட்கலாம். இந்த ஜென்மத்தில் ஷியோராக கிடைக்கும். ஆனால் வழி தெரிந்தும் பயணத்தை ஆரம்பிக்கலைன்னா வெற்றி எப்படி கிடைக்கும்? ஸோ லாஜிக்கே இல்லையே. பயணத்தை ஆரம்பிச்சாதான் ஸ்டார்டிங்கு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இன்னும் போய் சேரலையேன்னு சொல்றவங்க இங்க நிறைய பேர்.
அப்போ பயணத்தை ஆரம்பிச்சிடலாமே, உடனே ஆரம்பிச்சிடலாம். நமக்கு எல்லாமே இருக்கு பயணத்தை ஆரம்பிக்க. ஆனால் மனசுல தெளிவு இல்லை, மனசுல நம்பிக்கை இல்லை, மனசுல உற்சாகம் இல்லை. இந்த மூணும் தடைப்படுது. அப்போ இதை தடைப்பட்டதை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா சும்மாவே எல்லாரும் சொல்லிட முடியாது, என்னன்னு தெரியல, என் வாழ்க்கை சரியா டிராவல் பண்ண முடியல அப்படின்னு. காரணம் இல்லாம நீங்க ஆரம்பிக்கவே முடியல இப்போ வரைக்கும். காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்க மனசுல ஏன் உற்சாகம் இல்லாத நிலை இருக்குதுன்றத தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அது உற்சாகத்துக்கு உண்டானதை சரி செஞ்சிட்டா எல்லாமே ஈஸி. முதல்ல உங்க கஷ்டத்தை ரொம்ப கெட்ட வச்சு பார்க்காதீங்க, கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தான் ரியாலிட்டி தெரியும், அதனுடைய நெளிவு சுழிவு உங்களுக்கு தெரியும். கிட்ட வச்சு பார்த்தா எல்லாமே இருட்டான மாதிரி இருக்கும். கண்ணை வந்து ரெண்டு கையை எடுத்து ரெண்டு கண்ணு கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் பண்ணி பாருங்க, வெளிச்சமாக இருக்கும். அதே போல தான் நாம் கஷ்டத்தை கொஞ்சம் தூரமாக வச்சு பார்க்கலாம். கொஞ்சம் கேஷுவலாக இருங்க, அதுலேயே ஒரு வழியும் இருக்கும். அந்த வழி தான் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அந்த வழி ஒன்ஸ் தெரிஞ்சிடுச்சுன்னா உங்கள் பயணம் ஈஸி ஆயிடுச்சு, உங்கள் வாழ்க்கை ஈஸி ஆயிடுச்சு, ஏன் உங்கள் வெற்றியும் ஈஸி ஆயிடுச்சு. ஸோ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழிகள்? நம்ம மனசுல உற்சாகம் ஏன் இல்லை, ஏன் நம்பிக்கை இல்லை, ஏன் உழைக்க முடியல, இதற்கு உண்டான பதிலை தேடிட்டீங்கன்னா பதில் கிடைச்சதுன்னா போதும், பயணத்தை ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஆரம்பிக்கிறது தான் இங்கே பிரச்சனை. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு ஃப்ளோவில் போயிடும். அப்படியே ஃப்ளோவில் போனாலும் நம்ம எங்கேயும் நிறுத்திடக்கூடாது. பயணம் முடிகிற வரைக்கும் நம்ம நிறுத்தக்கூடாது. ஐ மீன், மூச்சு நிற்கிற வரைக்கும் நம்ம பயணத்தை நிறுத்தக்கூடாது. ஒரு 80 தாண்டி ஒரு பெரியவர் நம்ம அன்பே சாயில அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப மெய் செலுத்துச்சு. என் வாழ்க்கையில் 50 வயசு வரைக்கும் நிறைய தொலைச்சிட்டேன். 50க்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக புத்தி தெளியுது. இப்போ எனக்கு வயசு 80.
நான் பண்ணாத கெட்ட பழக்கங்களே கிடையாது. ஆனால் 10 வருஷம் கடும் தண்டனை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. வாழணுமான்னு யோசிச்சேன், வாழ்ந்து பார்க்கலான்னு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் நாம் இத்தனை வருஷங்கள் போன பாதை எவ்வளோ மோசமானதுன்னு நான் ஃபீல் பண்ணேன். கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். இனி அந்த தப்பை செய்ய மாட்டேன்னு. அதாவது நேற்று நைட்டு கொடுத்த பதிவில் அந்த பதிவை அவர் கேட்டுட்டு இந்த பதிவை ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. ஒரு நாள் முழுக்க நான் அழுத, எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன் பலருக்கு, மனைவிக்கு உண்மையானவனா இல்லை, பெத்த குழந்தைகளுக்கு நல்ல அப்பனா இல்லை, நண்பர்களுக்கு இல்லை, என்னோட பெற்றோர்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி இரவு முட்டி போட்டு நான் பிரார்த்தனை பண்ணேங்க. அடுத்த நாள் என்னமோ ஒரு அத்தனை சோகத்தையும் யாருக்கிட்டையும் இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல். அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு சாயப்பா புதுசாக தெரிஞ்சாரு. உடனே அவர்கிட்ட இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேன், என்ன வந்தாலும் நான் உறுதியாக இருப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் பல சிக்கல்களை நான் ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலை வரும்போதெல்லாம் நம்பிக்கையோடு இருந்தேன். தப்பான வழிக்கு போகக்கூடாது, நேர்மையான வழியில் இருக்கணும், கடவுளுக்கு நல்ல குழந்தையா இருக்கணும் அப்படின்னு அதை மட்டும்தான் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன், நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு என்னோட லைஃப், என் வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமா, அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்கு. இத்தனைக்கு நான் தனியாக இருக்கேன். என்னோட மனைவி இறந்து போயிட்டாங்க, என் குழந்தைங்க ஃபாரின்ல இருக்காங்க, நான் இன்னைக்கு தனியாக ஒரு வீட்டில் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பலருக்கு நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பையன் கொடுக்குற சம்பளத்தை வச்சு அப்படின்னு. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது எந்த முறையில் கேட்கணும்னு நாம நேற்று சொன்னோம், அதே முறையில் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேட்டிருக்காருன்னா சாயப்பா ஏதோ கனெக்ட் பண்ணுறாரு இல்லை. ஸோ அது போல தான் நம்ம வாழ்க்கையில். ஸோ நாம் தடங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த தடங்கள் என்ன ஏதுன்றதை கண்டுபிடிச்சி நாம் உரிமையோட சாயப்பா கிட்ட கேட்கும்போது அவர் அதே உரிமையோட நமக்கு தேவையான அத்தனையும் செய்து கொடுக்கிறார். இன்னைக்கு வாக்கு தத்துவம் என்ன தெரியுமா?
நம்ப முடியாத காரியங்களையும் எனது சாயப்பா செய்து முடிப்பார். எனது சாயப்பா செய்து முடிப்பார். அதாவது நம்ம நம்பவே முடியாத காரியங்கள் ஏகப்பட்டது இருக்கும். அதை கூட நான் சரியா இருந்தா ஏன் சாயப்பா செய்து கொடுப்பார் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குதுன்றதை இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். ஸோ வாழ்க்கையில் என்றைக்குமே நாம் சந்தோஷமாக இருப்போம். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.